வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருளையும் பொருளையும் அள்ளித்தரும் ஸ்ரீ முருகப்பெருமான். ஆம், தன்னை நாடி வந்து வணங்கி வேண்டும் பக்தர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ முருகப்பெருமான் ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் சுவாமி எனும் திருப்பெயர் கொண்டு திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி வட்டத்தில் ஆண்டார்குப்பம் எனும் எழிலார்ந்த இயற்கை சூழ்நிலையில் காணும் இடமெல்லாம் பச்சை பசேலென்ற கிராமத்தில் கோவில் கொண்டு அருள்பாலிக்கிறார். இக்கிராமம் சென்னை ரெட்ஹில்ஸ் பேருந்து நிலையத்தில் இருந்து பொன்னேரி செல்லும் பேருந்தில் சென்றால் இடையில் ஆண்டார்குப்பம் என்ற கிராமம் உள்ளது. இத்திருக்கோவிலில் சில மாதங்களுக்கு முன்தான் திருப்பணி முடிந்து கும்பாபிஷேகம் நடைபெற்றுள்ளதாக தெரிகிறது. வாழ்வில் ஒரு நாளாவது இத்திருக்கோவிலுக்கு வந்து தமிழ் கடவுளான ஸ்ரீ முருகப்பெருமான் தனது இரு கரங்களையும் தனது இடுப்பில் வைத்துக்கொண்டு மிக கம்பீரமான தோற்றத்துடன் தன்னை நாடி வரும் பக்தர்கள் மனதை ஈர்த்திடும் வண்ணம் ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் சுவாமி என திருப்பெயர் கொண்டு அருள்பாலிக்கிறார். இப்பெருமானை வணங்கி வேண்டி அனைத்து நலன்களையும் வளங்களையும் பெற்றிடுவோமாக. வீரவேல் முருகனுக்கு அரோகரா. ஞானவேல் முருகனுக்கு அரோகரா. உள்ளம் உருகுதையா, உள்ளம் உருகுதையா முருகா உன்னெழில் காண்கையிலே. உள்ளம் உருகுதையா முருகா உன்னெழில் காண்கையிலே. அள்ளி அணைத்திடவே, அள்ளி அணைத்திடவே, அள்ளி அணைத்திடவே எனக்குள் ஆசை பெருகுதையா முருகா உள்ளம் உருகுதையா.